உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக செயல்படும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். இறைவனால் அருளப்பட்டதும் செல்வராசன் என்னும் பெயர் தாங்கிய அடியேனால் எழுதப்பட்டதுமான செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக வழங்கி வருகிறோம். இந்த காவியத்தில் கடந்த பகுதிகளில் 223வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தில் இருந்து இந்த பகுதியில் 224வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம் மணவினை காலம். திருமண நாளில் விளைந்த இன்பமானது தொடர்ந்து வந்த நாட்களிலும் நீடித்தல். பாடல் எண் 224. அற்புதமாம் மணவினையால் அற இன்பம் பூத்தெழவே நற்றிருநாள் அது தொடர்ந்த நாட்கள் இன்பம் வார்த்தனவே உற்பத்தி ஆன இன்பம் உயிர் அறம் செய் கூத்திடவே குற்றமில் வான் மழை திரள் போல் குவிந்த இன்ப யாத்திரையே. இதுவே அந்த 224வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். அற்புதமாம் மனவினையால் அற இன்பம் பூத்தெழவே என்ற முதல் வரிக்கான விளக்கம். மிதிலையில் நிகழ்ந்த ராம சகோதரர்களுக்கும் சீதையின் சகோதரிகளுக்குமான திருமண வினையானது மிகவும் அற்புதமாக நிகழ்ந்தது. அந்த திருமணமாகிய நல்வினையின் காரணமாக பிறருக்கு சொல்லாலும் செயலாலும் தீங்கு விளைவிக்காத நற்செயல் என்னும் அறத்தினால் விளையும் இன்பமானது அங்கே நறு மலர்களைப் போல பூத்து எழுந்தது. நற்றிருநாள் அது தொடர்ந்த நாட்கள் இன்பம் பார்த்தனவி. அவ்வாறு அறமே இன்பமாக பூத்த காரணத்தால் நல்லதொரு திருநாளாக திகழ்ந்த அந்த திருமண நாளை தொடர்ந்து அதன் பின்னே வந்த நாட்களும் கூட இன்பமயமாகவே இருந்ததுடன் அந்த திருமண நாளின் இன்பத்தையே மீண்டும் மீண்டும் அச்சு வார்த்து மீண்டும் தரும் இன்ப நாட்களாகவே அவை திகழ்ந்தன. உற்பத்தி ஆன இன்பம் உயிர் அறம் செய் கூத்திடவே. அதன் காரணமாக அங்கே இன்பமானது எல்லையில்லாத அளவில் உற்பத்தியாகி அது உயிர் வாழ்விற்குரிய அறத்தினை விளைவிக்கும் தன்மையினால் அங்கே அறமானது உயிர் அறம் என்னும் உயர்ந்த நிலையை அடைந்து இன்ப கூத்தினை இட்டது.
குற்றமில் வான் மழை திரள் போல் குவிந்த இன்ப யாத்திரையே. அந்த இன்ப கூத்தானது எந்த ஒரு குற்றமும் இல்லாததும் உலகுக்கு நன்மையே தருவதுமான வான் மழை திரளானது பூமியில் பயணம் செய்து பூமியிலும் மழை நீரின் தொகுப்பாகவே திரண்டு நிகழ்த்தும் நன்மைகளைப் போலவே அந்த மிதிலையிலே இன்பமும் திரட்சியாய் பயணம் செய்து அங்கிருந்தோர் யாவருக்கும் இன்பத்தை குவித்தது. இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 225வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.